வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம சென்னை போகிறதுக்கு கட்டப்பையெல்லாம் தூக்கிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. ட்ரெயின் சீக்கிரமே வந்துருச்சு, நானும் சீக்கிரமே வந்துட்டேன். சரியா, வாங்க உள்ள போய் என்னெல்லாம் கொண்டு வரேன்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு வந்து ஸ்லீப்பர் தான் பார்த்துக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில்ல இருந்து மதுரைக்கு வந்து ஸ்லீப்பர், அப்புறம் வந்து மதுரையில இருந்து தாம்பரத்துக்கு வந்து ஏசி. ஓகேவா? பேக்கு பையில நல்லா இருக்குன்னு பார்த்துடலாமா?
அப்புறமா வண்டி
என்னோட மோஸ்ட் வெல்விஷர் எல்லாருக்கும் எங்க ஊர்ல உள்ள ஸ்பெஷல் தேன் குழல் வாங்கிட்டு போறேன்.
ஆமாம், வேற ஒன்றும் இல்லை. ஆ ரைட் ரைட்.
ஐயோ, ஒரு துண்டு கீழே கிடக்கு.
நீ அப்புறமா கூப்பிட்டேன். திருநெல்வேலி வரைக்கும் தாண்டி வரும்போது கூப்பிட்டேன். சரி. ஆ ஆ, வரேன், வந்து வருது.
டவலு, ஒரு சார்ஜரு, அப்புறம் கொடை, ஏத்தம்பழம்.
ஆ, அப்படியே பிள்ளையா இருக்கு. போ. ஆ, எங்கே ஆ ஃபேனே தேவை இருக்காது.
அப்புறம் பார்த்தீங்களா
ஃபேனே தேவை இருக்காது.
மலை ஆரஞ்சு. இதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோளம் எடுத்துட்டு ட்ரெயினில் அப்படியே உட்காந்து ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட கொடுத்துடுங்க.
ஃபேன் போட்டு நல்லா ஆ உனக்கு இப்போ எப்படி இருக்கு? தொண்டை வச்சது காப்பி
நல்லா நிரம்பும், நல்லா சத்தும் கூட. அதான்
ஆ அடிக்கிட்ட கொஞ்சம் ரேசு இந்த மாதிரி இந்த கிளம்பும்போது.
இது என்ன வச்சிருக்காங்கம்மா? மிச்சர் சோத்து கூட்டுக்கு.
சரி சரி சரி.
இது என்னது?
அப்படியா? சரி
எங்க மணிக்கு ஓவர் பார்சல் பண்ணியிருக்கா. இன்னைக்கு ஒரு கடைக்கு வீடியோ எடுக்க போனோம்னா அங்க வந்து கேக் கொடுத்தாங்க, அதை அப்படியே கையில் எடுத்து வந்துட்டேன்.
நான் கேட்டு கூப்பிடுறேன். சரியா? ஆ, வேற இல்லையா?
அப்புறம் தண்ணி, சோறு,
ரைட், ஓகே ஓகே. மூச்சு விட்ற மாதிரி இருக்கு. ஓ, அப்படியா?
அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா காது குத்து வந்து தொலைச்சிடக்கூடாது பார்த்தீங்களா?
சரி சரி, பார்த்து சரி.
அதனால காது குத்து மருந்து கையோடு எடுத்துட்டு போறேன்.
சரி, பார்த்து. ஆ.
ஓகே, நீங்க இவ்வளவுதான் ஸ்பெஷல் பார்த்துக்கோங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன் பார்த்தீங்களா, நம்ம ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து போயிருக்கோம். ஓகே, லைக் பண்ணுங்க. Thank you.